லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் தனது கணவர் தெரிவித்துள்ளார் என திருமதி எஸ் சி விஜய விக்ரம தெரிவித்திருக்கிறார். அவருடைய கடிதம் இருக்கிறது, அவருடைய செய்தி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து இந்த விடயம் தொடர்பிலே நீங்கள் தனிய தேசபந்து தென்னக்கோனுடைய விடயத்துக்குள் மட்டுமல்ல, இங்கு நடந்த tamil மக்கள் மீதான இனப்படுகொலை, அவர்கள் மீது புரியப்படுகிற தொடரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு நீதி விசாரணை என்பது வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் இவர் சோமரத்ன ராஜபக்ச அவர்களை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள். உண்மை வெளியிலே வரட்டும்.
අවසන් කරන්න.
அது sinhala மக்களுக்கு நீதியை தருவதாக இருக்கட்டும்.
sri lanka வுடைய மனித உரிமை ஆணைக்குழு நேற்று யாழ்ப்பாணம் சென்று செம்மணி அகழ்வு பிரதேசங்களை போய் கண்காணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள்.
මන්ත්‍රීතුමා
அவை உண்மையிலேயே சுயாதீனமான ஒரு அமைப்பாக இருந்தால் அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், செம்மணியில நடந்திருக்கின்ற அநியாயம், ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் இந்த நாட்டிலே அது குற்றங்களாக அங்கீகரிக்கப்படாத நிலையில ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் இந்த நடந்த அநியாயத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கும் என்ற அறிக்கையை தான் முன்வைக்க வேண்டும்.
අවසන් කරන්න.
ஆனால் அவர்கள் அதை சொல்லாமல் அவர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள் ஊடகங்களுக்கு, உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காதீர்கள், குழப்பாதீர்கள் என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள். ஒரு அரசே ஒரு இனத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த இனத்துக்கு நீதி இந்த அரசு கட்டுமானங்கள் ஊடாக கிடைக்காதன்றதை இன்றைக்காவது 130 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்ற இன்றைக்காவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்ள வேண்டும்.
අවසන් කරන්න. කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
චෙම්මිනි මිනිවලේ ඒ පරීක්ෂණ කටයුතු කරවන්නේ ආණ්ඩුව.
நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பது எமது அரசாங்கம்.
අධිකරණයේ අධීක්ෂණය මත. ඒක අපේ ආණ්ඩුව එනකොට තිබුණේ ඒක ඇට සැකිලි හොයාගත්ත සුළු ප්‍රමාණය.
நாம் அதிகாரத்துக்கு வரும்போது குறைந்த அளவிலான எலும்புக்கூடுகளை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன.
දැන් 130 දක්වා ඒ ඛේදවාචකය වර්ධනය තිබෙනවා.
அதன் எண்ணிக்கை தற்போது 130 வரை அதிகரித்துள்ளது. இவர்கள் அந்த எலும்புக்கூடுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு சிலரோடு இணைந்துதான் யாழ் நகரசபையை இவர்கள் அமைத்திருக்கிறார்கள்.
ඒක කරන්නේ වෙන කවුරුත් නෙමෙයි. අද ඒගොල්ලොත් එක්කම එකතු වෙලා ඒ අපරාධවලට සම්බන්ධ වෙච්ච උතුරේ සමහර පල්ලිත් එක්ක එකතු වෙලා යාපනයේ නගර සභාව ආණ්ඩුව කරලා තියෙන මේගොල්ලෝ.
வடக்கு மாகாணத்தில் அதிக வாக்குகளை கொண்டுள்ள கட்சி எமது கட்சி. நாம் நியாயத்தை நிலைநாட்டுவோம். தெற்கில் இனவாதிகள் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். ராஜபக்ஷமார் ஏதாவது ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
ඔය අටපටු වලින් ගානකට වග කියන්න ඕන කට්ටිය තමයි එක තමයි මේගොල්ලෝ යාපනයේ නගර සභාව හදලා තියෙන්නේ.
இவர்களும் அவ்வாறுதான். இவர்களுக்கு ஏதாவது சம்பவம் தேவை.
උතුරු පළාතේ වැඩිම ඡන්ද තියෙන පක්ෂය අපි.
செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பது எமது அரசாங்கம்.
අපි එතනට යුක්තිය ඉටු කරනවා. අද වෙලා තියෙන්නේ මොකද්ද? දකුණේ ජාතිවාදීන් පැරදිලා රාජපක්ෂලා ඒගොල්ලෝ දැන් අටනවා මොකක් හරි දෙයක් හොයාගන්න.
அதற்கு எவ்வித தடைகளையும் ஏற்படுத்துவதில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் எமது கட்சி தலைமையகத்துக்கு வருகின்ற போது நாம் கூறியது, கார்பன் பரிசோதனைகளுக்கு அனுப்புவதற்கு நேரதாமதம் ஏற்படும், அதற்குரிய பரிசோதனை ஆய்வுக்கூடத்தை முடியுமென்றால் இலங்கைக்கு வழங்குங்கள் என்று கூறினோம்.
මේගොල්ලොත් එහෙම තමයි. අද මොකක්ද තියෙන ප්‍රශ්නේ? මේගොල්ලන්ට ඕන මොකක් හරි සිද්ධියක්. ගරු මැතිණියනි, මේ චෙම්මිනි මිනිවලේ පරීක්ෂණ කරන්නේ අපේ ආණ්ඩුව.
மாத்தளையிலும் ஒரு மனித புதைகுழி உள்ளது.
ඒක ඒවට ඒ විතරක් නෙමෙයි, ඒවට කිසිම බාධාවක් අපි කරන්නේ නැහැ.
மன்னார் சத்தோச கட்டிடத்துக்கு கீழே ஒரு மனித புதைகுழி உள்ளது. திருக்கேதீஸ்வரம், மண்டைத்தீவு, கொக்குத்தொடுவாய் ஆகிய இடங்களிலும் மனித புதைகுழிகள் உள்ளன.
අපි මම මහලේකම් කොමිසමේ අධ්‍යක්ෂක ජෙනරාල්තුමා අපේ පක්ෂ කාර්යාලයට ආපු ඒ මරන්න දායක වෙච්ච කට්ටිය තමයි ආණ්ඩුව හදලා තියෙන්නේ මේගොල්ලෝ යාපනයේ.